Hi viewers, welcome to the channel. இன்றைக்கி நம்ம நிகழ்ச்சியில் என்ன பார்க்க போகிறோம்னா, gokulahtami, அதாவது janmashtami சிறப்பாக இன்றைய பதிவு இருக்க போது. ஜென்மாஷ்டமின்றது, அதாவது கோகுலாஷ்டமின்னு சொல்கிற இந்த இந்த நிகழ்வு கிருஷ்ணரோட பிறப்பை தான் குறிக்குது. அதாவது மகாவிஷ்ணுவோட எட்டாவது அவதாரம் தான் இந்த கிருஷ்ணர். இந்த கிருஷ்ணர் இந்தியாவில் uttar Pradesh மாநி மாநிலத்தில் Mathura அப்படிங்கிற இடத்துல தான் பிறக்கிறார். இந்த இடத்துல தான் அவர் அவதரிக்கிறார். கிருஷ்ணர் பிறந்த ஊர் பேர் Mathura. இது வட இந்தியாவில் இருக்குது. இந்த janmashtami ஒவ்வொரு வருடமும் ஆகஸ்ட் இல்லை செப்டம்பர் மாதத்துல தான் அனுசரிக்கப்படுகிறது. இந்த janmashtami சிரவண மாதம் அல்லது பாத்ரபதா மாதம், அதாவது ஹிந்து மாதங்களான பாத்ரபதா அல்லது சிரவண மாதம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதத்தில் ஒரு அஷ்டமி தினத்தில் கிருஷ்ண பட்சத்தில் தான் இந்த janmashtami வருது. யாதவ குலத்தின் இளவரசியாக இருக்கிற தேவகிக்கும் யாதவ குலத்தின் சிறந்த மனிதராக போற்றப்பட்ட வசுதேவருக்கும் திருமணம் நடக்குது. இந்த தேவகிக்கு பிறக்கிற எட்டாவது குழந்தையினால உனக்கு மரணம் ஏற்படும்னு சொல்லிட்டு அசிரீரி கேட்குது. இந்த அசிரீரி யாருக்கு சொல்லுது? கம்ச மகாராஜா. உடனே கம்ச மகாராஜா ரொம்ப டென்ஷன் ஆயிடுறாரு. அந்த குழந்தை பிறந்ததுன்னா எல்லா பிரச்சனையும் நமக்கு வரும், நம்ம உயிர் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு வசுதேவரையும் தேவகியையும் அவர் ஒரு சிறையில் அடைக்கிறாரு கம்ச மகாராஜா. ஒரு நாள் நள்ளிரவு, அதாவது குறிப்பிட்ட அந்த கிருஷ்ணபட்ச அஷ்டமி நாளோட நள்ளிரவுல தேவகிக்கு கிருஷ்ணர் அவதரிக்கிறாரு. அந்த நேரம் சிறை காவலாளிகள் எல்லாம் தூங்கி போயிடுறாங்க. சிறையோட கதவுகள் ஆட்டோமேட்டிக்காக திறக்குது. அவரை பத்திரமா அந்த பிறந்த கிருஷ்ணர் குழந்தைய எடுத்துட்டு போயிடுறாங்க தப்பிச்சு.
கிருஷ்ணரோட இளமை காலம் Vrindavan அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் அமையுது. அந்த பிருந்தாவனத்தில் அந்த கிருஷ்ணர் எல்லா விதமான லீலைகளும் சிறுவனாக இருக்கும்போது செய்கிறாரு. அவரோட சகோதரர், மூத்த சகோதரர் பலராமன். அப்போ அவர் வெண்ணையை திருடி தின்றதோ இல்லை கோபிகளோட விளையாட்டு பண்ணுறதோ எல்லா விதமான சுட்டித்தனங்களுக்கும் ஒரு உதாரணமாக கிருஷ்ணரோட இளமை காலம், சிறுவன் கிருஷ்ணனோட லீலைகள் போற்றப்படுகிறது. ஜென்மாஷ்டமியை கொண்டாடுற விதத்துல பக்தர்கள் பகல் முழுவதும் உபவாசம், அதாவது பட்டினி கிடந்து கிருஷ்ணரோட நாமத்தை ஜபிக்கிறதும் கிருஷ்ணரோட பிறப்பை கொண்டாடுற வகையில பூஜைகளும் உபன்யாசனங்களும் இந்த மாதிரி பல ஆன்மீக ரீதியான விஷயங்களை ஃபாலோ பண்ணி இந்த ஜென்மாஷ்டமியை அவங்க அனுசரிக்கிறாங்க. Janmashtami இரவு நேரங்கள், அதாவது நடு இரவு ஜாமத்தில் அவர் கிருஷ்ணர் பிறக்கிறாரு. அதாவது இந்த உலகத்தோட இருள் இருளை விளக்கிறதுக்கும் தீய சக்திகளை தீய சக்திகளிலிருந்து இந்த உலகத்தை காப்பாத்துறதுக்கும் கிருஷ்ணர் நடுராத்திரியில் அவதாரம் பண்றாரு. நடுராத்திரி முழுவதும் ஏராளமான பஜனைகளும் பூஜைகளும் கிருஷ்ணர் சம்பந்தமான பாடல்களும் பாடி பக்தர்கள் இந்த ஜென்மாஷ்டமியை கொண்டாடுறாங்க. மகாராஷ்டிராவில் தஹி ஹண்டி ட்ரெடிஷன் ஒன்று இருக்குது. அதாவது மகாராஷ்டிராவில் Janmashtami மிக சிறப்பாக கொண்டாடுறாங்க. கிருஷ்ணர் தன்னோட இளமை காலத்தில் ஒரு அழகான பானையிலேருந்து வெண்ணையும் தயிரையும் எடுத்து திருடி விளையாடி நிறைய லீலைகள் செஞ்சிருக்காரு. அதை குறிக்கிற வகையில் இளைஞர்கள் ஒரு கூம்பு மாதிரி முக்கோண வடிவில் திரண்டு ஏறி நின்று மேலே கயிற்றுக்கு மேலே கட்டியிருக்க பெரிய பானையில் வச்சிருக்க அந்த தயிரை, அந்த பானையை உடைச்சி அந்த தயிரை எடுக்கிற ஒரு நிகழ்வாக வந்து அதை வந்து உற்சாகமாக கொண்டாடுறாங்க. அதுதான் தஹி ஹண்டி ட்ரெடிஷன். இது வட இந்தியாவில் Janmashtami, gokulahtami நேரத்தில் நடக்கிற ஒரு நிகழ்வாகும். இந்த Krishna Leela நிகழ்ச்சிகள் நாடு முழுவதும் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு விதவிதமாக மக்கள் வந்து கொண்டாடுறாங்க. குழந்தைகளுக்கு கிருஷ்ணரோட உருவ அமைப்பு, கிருஷ்ணரோட கிருஷ்ணரை மாதிரி ஒரு மேக்கப் பண்ணி குழந்தைகளுக்கு வேஷம் போட்டு கையில் புல்லாங்குழல், தலையில் பார்த்தீங்கன்னா அந்த மயில் சிறகு இதெல்லாம் போட்டு பல பள்ளிகளில் கூட இதை வந்து சிறப்பாக வந்து கொண்டாடுறாங்க. சின்ன கிருஷ்ணரோட வாழ்க்கையை சித்தரிக்கிற வகையில் ஜான்கிகள், அதாவது சின்ன சின்ன சிற்றறைகள்னு சொல்லுவாங்க, ஜான்கிகள், இதை வீட்டில் தயார் பண்ணி அவங்க கிருஷ்ணரோட வருகையை தன்னோட வீட்டில் செலிப்ரேட் பண்ணுறாங்க. சின்ன சின்ன பாதங்களை வரைஞ்சி, அதாவது மா மாவாலே கோலம் போட்டு, சின்ன சின்ன பாத கோலம் போட்டு வீட்டில் தன்னோட வீட்டில் கிருஷ்ணர் வரதா நினச்சி எல்லா மக்களும் அதை கொண்டாடுறாங்க. கோகுலாஷ்டமி அன்னைக்கு வீடுகள் மற்றும் கோயில்கள் அழகான மலர்கள், அழகான வண்ண வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்படுது. வீடுகள் முழுவதும் சின்ன சின்ன கிருஷ்ணரோட பாதத்தை வரைஞ்சி அவங்க தன்னோட மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிறாங்க. உலகம் முழுவதிலையும் இந்த janmashtami என்ற கோகுலாஷ்டமி சிறப்பாகவே கொண்டாடப்படுகிறது. இந்துக்கள் எங்கெல்லாம் இருக்கிறாங்களோ அங்கே கொண்டாடுறாங்க. நேபாளம், ஃபிஜி, மொரீஷியஸ் போன்ற நகரங்களிலும் போன்ற நாடுகளிலும் இதை வந்து சிறப்பாக கொண்டாடுறாங்க. திரைப்படங்கள்லேயும் கண்ணன் சம்பந்தமான பாட்டு வரும்போது அது நம்ம மனசில் ஒரு பெரிய உற்சாகத்தையே ஏற்படுத்துது. ரெண்டு இல்லை மூணு பாட்டு நம்ம வந்து ஞாபகப்படுத்தி பார்க்கலாம். இளையராஜாவோட இசையில் பாலமுரளி கிருஷ்ணா பாடிய சின்ன கண்ணன் அழைக்கிறான் ராதை பூங்கோதை அப்படிங்கிற பாட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க. Sivakumar, Sridevi, black and white படம் அது. இன்னைக்கு கூட அந்த பாலமுரளி கிருஷ்ணாவோட அந்த காந்தர்வ குரல் வந்து என்னை மயக்குது. கிருஷ்ணன், சின்ன கிருஷ்ணன், இவங்க இவரை பற்றி பாடும்போது நமக்கு மனசு வந்து அப்படியே துள்ளி குதிக்குது சந்தோஷத்தில். வேற ஒரு பாட்டு, கண்ணன் ஒரு கை குழந்தை கண்கள் சிந்தும் தேன் கவிதை. பி சுசீலாவும் கே ஜே யேசுதாஸோட காந்தர்வ குரல், என்ன மாதிரி ஒரு இசை, இளையராஜாவோட இசை. அது வந்து உண்மையிலே இன்றைக்கும் வந்து இதை இந்த பாட்டெல்லாம் கேட்கும்போது நமக்கு வந்து அவுட் ஆஃப் வேர்ல்டு அப்படின்னு சொல்கிற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். கண்ணன் சம்பந்தமான பாட்டை கேட்கும்போது நமக்கு வந்து நம்ம நம்ம மனசு வந்து நம்ம ஒரு எல்லையில்லா ஆனந்தத்தை அடையுது. அதே மாதிரி புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே அப்படிங்கிற அந்த பாட்டு சின்ன வயசுல எல்லாரும் கேட்டிருப்போம் எண்பதுகளில். அந்த பாட்டுமே வந்து கண்ணனோட மகிமையை கூறுற மாதிரி தான் இருக்கு. கிருஷ்ணர் பிறந்த Mathura என்ற அந்த நகரத்துக்கு நானும் என்னோட வாழ்க்கையில் ஒரு முறை சென்றிருக்கேன். கிருஷ்ணரோட அந்த பிறந்த இடமான Mathura யில் நம் மன உருகி பிரார்த்தனை பண்ணேன். உங்களுக்கும் வாய்ப்பு கிடைச்சதுன்னா நீங்கள் மதுரைக்கு போகலாம். அதாவது வட மதுரை, இங்கே தமிழ்நாட்டில் இருக்குது, அது தென் மதுரை. கர்மண்யே வாதிகாரஸ்தே மாபலேஷ் கதாசன மா கர்மபலே ஹே துர்புர் மாதே சங்கோஸ்த் வகர்மணி. கிருஷ்ணரோட ஒரு சாரம் Bhagavad Gita யில் இதுதான். இப்போ சொன்ன அந்த சமஸ்கிருத ஒரு ஸ்லோகம். இதோட அர்த்தம் put your efforts, the result is mine. ஒரு கடமையை நாம் செய்யறது மட்டும்தான் நம்மளோட வேலையாக இருக்கணும். கடமையோட பலன் என்னவா இருக்குன்றத எதிர்பார்க்கக்கூடாது நாம். அது நம்ம கையில் கிடையாது, அது நமக்கு உரியதும் கிடையாது. ஆக put your efforts, the result is mine. இதை தான் வந்து Bhagavad Gita யில் அவர் சொல்லியிருக்காரு. ஆக நண்பர்களே, இன்றைய பதிவில் janmashtami பற்றிய சில சிறப்பு தகவல்கள் ஒரு சிலவற்றை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். என்னோட வீடியோவை தவறாமல் பாருங்கள். இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். என்னோட அடுத்த பதிவில் உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். Until then, bye.